யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாமி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. வாங்கிட்டு வா, இந்த சைடு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்துட்டு இப்போ படையலுக்கு சாப்பாடு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வீட்டு சாமி தாங்க கும்பிட போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளார படையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே வெளியே சமைச்சிட்டும் இருக்காங்க. பாதி வந்து சமைச்சும் முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு குண்டா நிறையா வடை, அப்புறம் வந்து ஒரு பேஷன் நிறையா அப்பளம் அப்படின்னு நிறையா எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு வழியாக இப்போ வந்து படையல் போடுறதுக்கு வெத்தலை பாக்கு, இளநீ, நம்ம இறந்தவங்களோட அவங்களோட சாரீஸ், அவங்களோட ஏதோ ஒரு துணிமணி ஞாபகார்த்தமாக வச்சு படையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீட்டு சாமி கும்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கெட்டு பூவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, படையலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மேரேஜ் ஆகி எங்கள் வீட்டில் இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வருஷம் சாமி கும்பிட போகிறோம். அங்கே பாருங்கள், ஒரு வழியாக வெளியே சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பெரிய தேக்ஸாவில் இங்கே பாருங்கள், ஒரு பெரிய தேக்ஸாவில் வந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. இதுதான் வந்துட்டு பாப்பா, அப்புறம் வந்து ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு மாமாங்க. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கப்பா. ஆ இங்கே ராய். தம்பி அழுவக்கூடாது. ஆ ம் அங்கே யாரும் உட்காந்துருக்க? சௌந்தர்யா உட்காந்துருக்காங்க. பொட்டலாச்சாச்சா. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி கும்பிட போகிறாங்க. அதனால எல்லாருக்குமே பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, வெளியெல்லாம் மாமா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பெரிய படையல் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இப்போ வீட்டு ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான் எங்கள் வீடு ஃபுல் வீடு. இங்கே பாருங்க, வீட்டு சாமி கும்பிட்றாங்க இன்னைக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் சாமி கும்பிட்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்சிங் ஆடு, நீ யூடியூப்ல வருவாடா, யூடியூப்ல வருவ, கை காட்டு. ஆ இதான் தாத்தா, பார்த்துக்கோங்க. ஆ என்னது? சப்ஸ்கிரைப். ஆ ஆ பாருங்க, வீட்டுக்குள்ளே வந்து படையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பேசக்கூடாது.
சட்டை போட்டுட்டு பக்கத்து போகக்கூடாது.
ஒன்றா போட்டு அந்த ஒரு தழுக்கும் அந்த தழுக்கும் அப்படியே வச்சிடலாம்ல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா படையலுக்கு வந்து சாப்பாடு வீட்டில் என்னென்ன பண்ணமோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா படையலுக்கு வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க, அவங்க தான் எங்கள் அம்மா பரிமாறிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, பரிமாற்றதுக்கு அப்புறம் வந்து தேங்காய் பழம்லாம் உடைப்பாங்க. இங்கே பாருங்கள், என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து படையலில் வச்சாலும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேர்க்குங்க பாருங்க, வெயில் இல்லை, அதனால ஒரு வழியாக வந்துட்டு இங்கே பாருங்கள், சாமிக்கு வந்து தேங்காய் எல்லாமே உடச்சி நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சொந்தக்காரங்க எல்லாருமே ஒரு இடத்துல குமிஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, அண்ணி, அண்ணன், ஒய்ஃபு, பாப்பா, பெரியப்பா எல்லாருமே இங்கே பார்த்துக்கோங்க. எல்லாருமே எடுத்துட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாமி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பந்தியை போட்டு எல்லாருக்கும் பரிமாற வேண்டியதான். வாங்கிட்டு வா, இந்த சைடு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாங்க. இங்க பாருங்க, சின்ஸு கூட நின்றுட்டு இருக்கோம். ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஓகேவா? ஓகே ஓகே காட்டுங்க, ஓகே காட்டுங்க, ஓகே காட்டுங்க, ஓகே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
போட்டாதான் முடியும். ஏ உடனே போட்டுற போறான்யா. பாகிஸ்தான் நிக்கிறான் போறான்.
நீங்களாம் யூடியூப்ல வருவீங்க பார்த்தீங்க.
அடே அப்போ
ரெண்டு பேரும் வேட்டி கட்டினாலும் வெள்ளை வேட்டி கட்ட மாட்டீங்க. பாப்பாங்க தம்பியா?
இப்போ வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து படையல்ல இருந்து தனியாக ஒரு தட்டும் இலையும் வச்சு படையல்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து பார்த்திங்கன்னா காக்காவுக்கு வந்து மேலே சாப்பாடு வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்துட்டு படையல்லேருந்து எல்லா சாப்பாடுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இலையில எடுத்து வச்சு விரதம் விடுற மாதிரி காக்கா வந்து சாப்பிட்டு போயிடுச்சுன்னா விரதம். ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க டாங்லி, இதான் வந்து வீட்டோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. அங்கேயும் பாதி பேர் உட்காந்துருக்காங்க.
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏண்டா
Like like.
Like like ஒருத்தன் வந்து லைக் லைக்கிட்டே இருக்கான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு பந்தி பரிமாற போகிறோம். சரி வாங்க, பந்தி பரிமாறுறத பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் நீ கொஞ்சம் வாங்கப்ல. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்துட்டு இப்போ படையலுக்கு சாப்பாடு வைக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, உள்ளார வீடு கொஞ்சம் இடம் பத்தாதுன்னு வெளியே எல்லாருக்கும் வாசலில் உட்கார வச்சு படையலோட சாப்பாடு போட்டுட்ருக்கோம். அங்கே பாருங்கள், நல்லா வெளியே தாராளமாக இடம் இருக்குங்க. அதில் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 10-12 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். அங்கே பாருங்கள், கொஞ்சம் அந்த சைடு வெயில் அடிக்கின்றதுனால கொஞ்சம் நெருங்க உட்கார வச்சுருக்கோம். வெயில் அந்த சைடு அடிக்கலாம் இன்னும் நல்லா அகலமாகவே ஆளுங்களுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடலாம். ஒரு வழியாக எப்படியோ சாப்பாடு போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட். போட்டு முடித்ததுக்கப்புறம் பாருங்க, எல்லாம் ஃபோட்டோவுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அம்மா, அண்ணி, அப்புறம் வந்து ஒய்ஃபு, மற்ற எல்லோரும் நின்னாங்க. அங்கே பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சாமி கும்பிட்டு பந்தி போட்டு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் வீட்டு சாமி நல்லா கும்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே தானே? மேடம் வந்து கல்யாணம் ஆகிட்டு இதான் ஃபஸ்ட்டு வருஷம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சாமி கும்பிட்டுருக்காங்க. வெளியே ரொம்ப கூட்டமாக இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுறேன். ஏன்னா எங்களால் சவுண்டாக பேச முடியல. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
Bye.
கூட்டம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.